ஒவ்வொருவருக்கும் தேவைகள் தனித்தனியானவை. யாருடைய தேவையை மற்றவர்கள் நிறைவேற்றித் தர முடியாது. இறைவனுடைய வாக்கு பேசிக் கொண்டிருக்கின்றான். ஏன் இறைவன் நம்மிடம் பேசுவதில்லை என்று அறியாமையில் கேட்கின்றார்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல செய்திகள், உங்களுடைய நாளைய வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கக்கூடிய அவ்வளவு தேவைகளும் இறைவன் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உணர்வு தான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இனி உங்களுடைய நெஞ்சத்தை விட்டுவிட்டு வேறு மனிதர்களை பின்பற்றி ஒரு கூட்டமாக மந்தையாக செல்ல மாட்டேன், தனித்தன்மையோடு இறைவனை நான் பின்பற்றுவேன் என்று கூறுங்கள். எப்படி என்றால், உங்களுடைய தேவைகளை நீங்கள் ஒரு கஷ்டமாக இருக்கின்றது, துன்பமான சூழ்நிலை, அதனை நீங்கள் உணர முடியுமே தவிர உங்களுடைய மொழிகளால் வடிவமைக்க முடியாது, மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியாது. அவர்கள் உங்களை காப்பாற்றுவதற்கோ உதவி செய்வதற்கோ இயலாதவர்கள். காரணம், உங்களுடைய தேவைகளை அவர்கள் அறிந்தால் தவிர உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. டாக்டர்களிடம் செல்கின்றேன், ஒரு தலைவலி சுகமாக வேண்டும் என்று. அந்த தலைவலி எப்போது இருக்குதான்னு கேட்குறேன். எப்போதும் இல்லை, அப்பப்போ வருது. இப்போ தலைவலிக்கான காரணம் கேட்கணும் இல்லையா? அப்போ தான் குணமாக்க முடியும். தலைவலிக்கான காரணம் என்ன தெரியாது. அதுக்கு பெயர் தெரியாது என்பதற்காக மைக்ரேன் என்று பெயர். மைக்ரேன் சொன்னால் தலைவலிக்கு அர்த்தம் தெரியாது. சரி, காரணம் தெரியாமல் குணமாக்க முடியுமா? முடியாது. எப்படி நம்பி செல்கின்றீர்கள்? எனக்கு காரணம் தெரியாது, தலைவலி குணமாக்க முடியாது, தலைவலிக்கு ஒரு பெயர் வைத்து அனுப்புவேன், அதுதான் என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? நான் ஹெட்டேக் ஸ்பெஷலிஸ்ட், நியூராலஜி ஸ்பெஷலிஸ்ட், உங்கள் நோய்களுக்கு ஒரு பேர் வைப்பேன், அவ்வளோதான், நோயை குணமாக்க முடியாது. அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்நாள் போல தெரியணும், தலைவலி குணமாகாது. காரணம் என்ன? நோய் என்ன, அதற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் அந்த நோயை குணமாக்க முடியாது. சரி, எப்போதுமே இல்லை, அப்பப்போ வருது. இல்லாது போனதற்கான காரணம் என்ன தெரியும். அந்த இல்லாது போனதற்கான காரணம் தெரிஞ்சால் அந்த காரணத்தை உபயோகப்படுத்த முடியும், இருக்கும்போது சுகமாக்குவதற்கு. ரெண்டுமே தெரியாது, பிறகு எப்படி சுகமாக்க முடியும்? காரணம் தெரியாமல் வைத்தியம் பார்க்கும் பொழுது அது போலி வைத்தியம் தானே. அந்த வைத்தியத்தை நம்புவதற்கு தடை இல்லாமல் முற்றிலுமாக தன்னை அர்ப்பணித்து நம்புகின்றோமே, இதை நான் என்னவென்று சொல்வது? பகிரங்கமாக நான் இறைவனுக்கு விரோதமாக இருக்கின்றேனா இல்லையா? இறைவனுக்கு என்று சொல்லும் பொழுது இறை உணர்வு, சுகமாகுங்கள் என்ற அந்த ஆகட்டும் என்ற உணர்வுக்கு நான் விரோதமாக இருக்கின்றேனா இல்லையா?
இறைவன் பேசிக் கொண்டிருக்கின்றான் என்பதை நம்புங்கள். இப்பொழுது சுகமாக வேண்டும் என்று இறுதி வரையில் பேசிக் கொண்டிருப்பான் இறைவன் தான். அவன் உங்களுக்காக ஒன்றை படைக்க கருதி அவன் அதிடம் கூறுவதெல்லாம் ஆகு என்பதுதான். அந்த தலைவலி நீக்கப்பட்டு புதிய உணர்வாக மாற்றப்படுகின்றது. தலை வேறு, கால் வேறு, கண் வேறு, மூக்கு வேறு என்பதல்ல, ஒரே உருவம்தான், ஒரே படைப்பு தான். தலையில் ஒரு வலி இருக்கிறது என்றால் உடம்பு பூராவும் வலி இருக்கிறது என்பது பொருள். இறைவன் தன் அருளை கொண்டு மற்றவற்றை நீக்கி உங்களுக்கு ஒன்றை மட்டும், ஒரு பகுதியை மட்டும் அறிவிக்கின்றான். அந்த தலையை கூட பூரா தலையும் இல்லை, ஒரு பக்கம் தலைவலியாக இருக்குது, இல்லை இந்த பக்கம் தலைவலியாக இருக்குது, அதுவும் பூராக இல்லை, அப்பப்போது சுகமாகி மீண்டும் வருகிறது. ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, பல வித்தியாசங்களில் கடினமாகவும் இருக்கின்றன, தாங்க முடியாமல் இருக்கின்றன, லேசாகவும் இருக்கின்றன, புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கும் அவர் லேசாகவும் இருக்கின்றன. எவ்வாறெல்லாம் உங்களுக்கு மாற்றி காண்பிக்கின்றான். இதை நீங்கள் செய்யவில்லை, நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை நம்புவது உங்களுக்கு அவசியமாகின்றது. என்னுடைய வாக்கையை நம்புங்கள். என்னை உருவமாக்கிக் கொண்டு அதனிடம் சென்று முறையிடாதீர்கள். என்னை ஒரு காலம் பார்க்க முடியாது, பார்த்தவர்கள் கிடையாது. கற்பனைகளில் கதைகளை அளந்து கொண்டிருப்பதை தவிர்த்துக் கொண்டு சத்தியத்தின் அடிப்படையில் இப்பொழுது பேசுபவன் யார் என்பதை அறியுங்கள். சுகமாக்குகிறாய் என்று நான் நம்புவதற்கு உன்னை எப்படி நம்புவது என்று கேளுங்கள். இந்த கேடு என்னை விட்டும் நீங்கிவிடும், சுகமாகிவிடும் என்பதற்கு நீ கொடுக்கக்கூடிய அத்தாட்சி என்ன? உங்களுடைய மனதில் நீங்கள் துன்பப்படுகின்றீர்கள், உங்களுடைய மனதில் நீங்கள் அங்கலாய்க்கின்றீர்கள், உங்களுடைய மனது ஒரு நெருப்பு பற்றி கொண்டது. உங்களுடைய மனதில் கூறுகின்ற நரக வேதனை என்று கூறுகின்றீர்கள், எரியவில்லை எங்கும், உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த நெருப்பில் வெந்து கொண்டிருக்கூடிய தருணங்களும் இருக்கின்றன. முற்றிலுமாக நீக்கப்பட்டு அமைதியை நீங்கள் அனுபவித்த தருணங்களும் இருக்கின்றன. இது போதுமான சாட்சியமாகும். நான் நாடினால் உங்களுக்கு அமைதியை கொடுக்க முடியும். இந்த அமைதியினுடைய பிரதிபலிப்பாகத்தான் உங்களுடைய சூழ்நிலை அமையுமே தவிர வேறு மாதிரி அமைய முடியாது. இறைவன் சத்தியமானவன். உங்களுடைய கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டு சூழ்நிலைகள் மாற்றப்படுகின்றன. வானங்கள் முதலாக பூமி வரையிலும் அவை அனைத்தும் உங்களுக்கு அடிமை.